ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊஞ்சலாடும் உரிமைகள் அத்தியாயம் 46. அதெல்லாம் எதுக்கு ஆஷா, இப்போ என்கிட்ட பணம் இருக்கு என்றான். அதுக்கு இல்லைன்னா அந்த பேக்கை எடுத்துட்டு வா, அப்புறம் மற்ற நகைகள் இருக்குது, அதையும் எடுத்துக்கிட்டு வந்துரு, வேறு எதுவும் எடுக்க வேண்டாம், என்னோட சர்டிஃபிகேட் மட்டும் போதும். அப்புறம் அந்த ரெட் கலர் பேக்கில் இருக்கும் நகையை உன் மச்சான் கிட்ட ஒப்படைச்சிடு, இது அவருடைய அம்மா நகை, இதை நானும் அம்மாவும் கொடுத்ததா சொல்லி கொடுத்துரு. நாம் இந்த நகையை அவர்கிட்ட கொடுத்துட்டோம் அப்படிங்கிறதுக்கு ஆதாரமாக 2-3 ஃபோட்டோ எடுத்து வச்சுக்க. ஏன்னா அவர் ரொம்ப மோசமான ஆள், வாங்கிட்டு நாளைக்கு நீ கொடுக்கலைன்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது? அதை முடிச்சிட்டு மற்ற நகைகள் உள்ள பெட்டியை என் தோழி ரேஷ்மா கிட்ட கொடுத்துரு, இந்த உதவி மட்டும் உடனே செய் போதும் என்றாள். இப்போ அதுக்கு என்ன அவசரம் என்று கதிரவன் கேட்க, அண்ணா அவங்களுக்கும் எங்களுக்கும் ஒன்றும் இல்லைன்னு ஆன பிறகு அவங்க பொருளை நாம் வச்சுக்க கூடாது, அம்மா பண்ணின தப்பை நாமளும் பண்ணக்கூடாது. எங்கள் 2 பேருடைய வங்கி கணக்கை மூடிட்டாங்க, அப்புறம் நாங்கள் எப்படி வக்கீல் வைக்க முடியும்? விசாரணையில் துருவி துருவி கேட்டாங்க. எனக்கு தான் ஒன்றுமே தெரியாதே, நான் என்ன சொல்கிறது? வேண்டாம், எனக்காக இதை மட்டும் செய், அப்பாவை நல்லா பார்த்துக்க, நான் கேட்டேன்னு சொல்லு, என்னை பற்றி கவலைப்பட வேண்டாம்னு சொல்லிடு என்றாள். ஆஷா, அண்ணா இருக்கேண்டா, இனி உங்கள் 2 பேரையும் வெளியே கொண்டு வர்றது தான் என் வேலை என்றான். அவள் எதுவும் பதில் பேசலை. உடனே வீட்டிற்குத்தான் வந்தான். நல்ல வேலை ஆதித்யாவும் கயலும் இருந்தார்கள். அவனை பார்த்ததும், அண்ணா அப்பா எப்படி இருக்காரு என்று கயல் கேட்க, இப்போ பரவாயில்ல, இனி பயமில்லை என்றான். பிறகு தன் அறைக்கு சென்று தன்னுடைய பொருட்களை எடுத்து பேக் பண்ணினான். அதே மாதிரி அப்பாவின் பொருட்களை எடுத்து பேக் பண்ணி வைத்தான். பிறகுதான் ஆஷா சொன்ன நகையை எடுத்தான். பாக்கியாவின் நகை, ஆஷாவினுடைய நகையையும் எடுத்து கொண்டான். ரெட் கலர் பேக்கில் இருந்த நகையை எடுத்துக்கொண்டு வந்தவன், கயல், ஆதித்யா சாரை கூப்பிடு என்றான். என்னன்னா இன்னும் அவங்கள சாருன்னு கூப்பிடுற, முறை சொல்லி கூப்பிட வேண்டாமா என்றாள். கதிரவன் லேசா சிரித்தான். வழியில் இருப்பவன் சிரித்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது அந்த சிரிப்பு. கயல் கூப்பிடவும் ஆதித்யா வந்தான். சார் இந்தாங்க என்று அந்த பேக்கில் இருந்த நகை பெட்டிகளை திறந்து டேபிளில் வைத்தான். பிறகு அதன் அருகே ஆதித்யா கயல் இருவரும் நிற்க அவர்களையும் சேர்த்து ஒரு போட்டோ எடுத்து கொண்டான். நகையை பார்த்ததுமே ஆதித்யாவிற்கு அதிர்ச்சி. அந்த நகைகளை ஒவ்வொன்றாக எடுத்து பார்த்தான். பிறகு என்ன இது என்றான். அம்மா இந்த நகையை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க என்றான். நம்பாமல் பார்த்த ஆதித்யா, ஜெயிலில் ஏதாவது போதிமரம் இருக்கா?
இப்போதான் உன் அம்மாவுக்கு ஞானோதயம் வந்திருக்கு போல என்றான் நக்கலாக. தப்புதான் சார், அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட்டது தப்பு தான். ஆனால் அன்னைக்கே அவங்க இப்போ கிளம்பின மாதிரி வீட்டை விட்டு வெளியேறி அவங்க வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு போயிருந்தா 6 வயசு பையனும் 2 வயசு பொண்ணும் இவ்வளவு பெரிய மாளிகையில் யார் ஆதரவும் இல்லாமல் தானாக வளர்ந்து இருப்பாங்களா என்று ஆதித்யா தலையில் ஒரு கொட்டு வைத்தான். வைக்கவும் அவன் மறக்கலை. எனவே நானும் என் அப்பாவும் இத்தனை வருடம் எங்களுக்கு கொடுத்ததுக்கு, இங்கே அடைக்கலம் கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி சார். நானும் அப்பாவும் கிளம்புறோம். ரிசைனிங் லெட்டர் ஏற்கனவே அனுப்பிட்டேன் என்றவன் கயலிடம் திரும்பி, யாரையும் நம்பாத, இந்த உலகத்தில் சுயநலவாதிகள் தான் அதிகம். எதுவாக இருந்தாலும் இந்த வாழ்க்கையை தேர்ந்து எடுத்தது நீதான். உனக்கு பழைய ஞாபகம் வந்தாலும் சரி, இல்லை உனக்கு எந்த கஷ்டம் என்றாலும் சரி, எனக்கு ஃபோன் பண்ணு. உனக்கு தோள் கொடுக்க உன் அண்ணன் இருக்கேன். எனக்கு நீயும் ஆஷாவும் ஒன்றுதான். நீ என் கூட பிறந்தவ, அவ என் கூட வளர்ந்தவ. உங்கள் ரெண்டு பேருக்காக என் வாழ்க்கையில் நான் எதையும் செய்வேன். என் ஃபோன் நம்பர், இமெயில் எல்லாம் உன்கிட்ட இருக்கு, நாங்கள் வர்றோம் என்றவன் அவற்றை எடுத்துக்கொண்டு போய் முதலில் அவனுடைய அப்பார்ட்மெண்ட்டில் வைத்துவிட்டு ஆஷாவின் தோழி ரேஷ்மா கிட்ட அந்த நகைப்பெட்டியை கொடுத்து விட்டான். அதற்கு பிறகு அவன் வக்கீலை சென்று பார்த்தான். என்ன சார் நீங்கள் இப்போ வர்றீங்க? ஏற்கனவே டெல்லியில் உள்ள மிகப்பெரிய வக்கீல் தானே இந்த கேஸை பார்த்துக்கிறாரு. நீங்கள் என்னடா என்றால் அவங்க கைதாகி 4-3 நாள் கழித்து இப்போ வக்கீல் கேட்டு வந்திருக்கீங்க என்றார். சார், என் அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக். நிறைய வக்கீல் கிட்ட கேட்டேன், ஆதித்யாவை எதிர்த்து யாரும் வரலை என்று சொல்ல, என்ன சார் இது புரியாமல் பேசுகிறீங்க? அந்த அம்மாவையும் மகளையும் அரெஸ்ட் பண்ணின காட்சி டிவியில் வந்த உடனே அவங்களை வெளியே கொண்டு வர சுப்ரீம் கோர்ட் லாயர் முயற்சி பண்ணுறார். அவர் வந்ததில்தான் யாரும் உங்களை கன்சிடர் பண்ணலை, ஆதித்யா சாருக்காக இல்லை என்றார் அவர். யார் முயற்சி பண்ணுறா என்று அவன் கேட்க, அது தெரியல சார், ஆனால் இடம் ரொம்ப பெரிய இடம் போல. இல்லைனா ஒரு நாள் கோர்ட்டுக்கு வர 2 லட்சத்திலிருந்து 5 லட்சம் ஆகும். அந்த வக்கீல் வருவாரா என்றார் வக்கீல். அதுவும் சரிதான். ஆனால் தனக்கு தெரியாமல் எதுவும் நடக்குதா? எனக்கு தெரியாமல் அவங்க சொந்தக்காரங்க யாராவது முயற்சி பண்ணுறாங்களா? அம்மாவோட சொந்தக்காரங்க எல்லாரும் நடுத்தர குடும்பம்தான். அவங்களால டெல்லியில் இருந்து இவ்வளவு பெரிய லாயரை வரவழைக்க முடியாது. ஒருவேளை அம்மா பணம் வாங்கின அந்த கம்பெனிக்காரங்க செய்திருப்பாங்களோ என்று அவனுக்கு 1000 குழப்பங்கள்.
சரி, நாளை காலையில் அங்கே ஆஷாவை பார்த்து கேட்கலாம் என்று நினைத்து கொண்டு மருத்துவமனைக்கு வந்தான். சீராளன் என்னாச்சு பாத்தியா என்று கேட்க நடந்த அனைத்தையும் சொன்னான். பாக்கியாவின் உடல்நிலை பற்றி அறிந்த சீராளன் கண்ணீர் விட்டார். அவர் ஆசைப்பட்டு காதல் கொண்டு மணந்த மனைவி. அவளின் இன்றைய நிலை அவருக்கு மிகுந்த வருத்தத்தை தந்தது. அப்பா, நமக்கு தெரியாமல் யார் அம்மாவுக்கு இந்த உதவியை பண்ணியிருப்பாங்க? பெரிய ஆட்களை அம்மாவுக்கு தெரியுமா என்று கேட்க, தெரியல, அவ தான் எனக்கு தெரியாமல் எத்தனையோ வேலைகள் பண்ணியிருக்காளே, அப்படி தெரிஞ்சவங்களா இருக்கலாம். எப்படி என்றாலும் சரி, கூடிய சீக்கிரம் வீட்டு வேலை முடிஞ்சிரும். நானும் பாக்கியாவும் நம்ம ஊருக்கு போயிடுறோம். அங்கே பாக்கியாவை பார்த்துக்க ஆள் கிடைக்கும், நானும் பார்த்துக்குவேன். ஆஷா கொஞ்ச நாள் இங்கே இருக்கட்டும், பிறகு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணிடலாம். இனி நமக்கு ஹைதராபாத் வேண்டாம், உனக்கு எங்கே இஷ்டமோ அங்கே செட்டில் ஆகு என்றார். இன்னும் 2 நாளில் உங்களை டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்க, வேலைக்கு ஆள் சொல்லிட்டேன், என்னோட பிளாட்ல இருக்கலாம் என்றான் கதிரவன். ம் என்றார் சீராளன் யோசனையாக. அவருக்கு தான் இருந்தும் மனைவி மகளுக்கு உதவ முடியாமல் போய்விட்டதே என்ற வருத்தம். மறுநாள் தன் வீட்டிற்கு போய்விட்டு தங்கையை பார்க்க சென்றான். இதுவரை அவளை ஜெயிலில் அடைக்கலை, தனியாக ஓரிடத்தில்தான் வைத்து விசாரணை செய்தார்கள். அங்கேதான் சென்றான். அங்கே போய் கேட்டதற்கு அவங்க நேற்று இரவே ஜாமீனில் போயிட்டாங்க என்றார்கள். யார் ஜாமீன் எடுத்தாங்க என்று கேட்டதற்கு அது தெரியல சார் என்றார்கள். டெல்லி வக்கீலின் ஜூனியர்கள் தான் வந்து கூட்டி போனாங்க என்றார்கள். பாக்கியாமா என்று கேட்க, அவங்களும் ஜாமீனில் தான் போயிட்டாங்க, இப்போ அவங்க மருத்துவமனையில் இல்லை, அந்த வக்கீல்கள் அவங்களை கூட்டி போயிட்டாங்க என்றார்கள். கதிரவன் திக்பிரமை பிடித்து போய்விட்டான். ஒருவேளை வீட்டிற்கு போயிருப்பாங்களோ என்று அங்கே ஓடினான். அங்கே அவர்கள் போகலை. கதிரவன் சொன்ன பிறகே ஆதித்யாவிற்கு அவர்கள் ஜாமீனில் வெளியே வந்தது தெரியும். யார் எடுத்தா என்ன என்று கேட்டதோடு அந்த வக்கீலின் பெயர் மட்டும்தான் சொன்னார்கள். அதற்கே ஆதித்யா ஆச்சரியப்பட்டான். எப்படி இவ்வளவு பெரிய லாயர் இடையில் வந்தார்? அத்தைக்கு அவ்வளவு பெரிய ஆட்களை தெரியுமா என்று நினைத்தவன், உங்க அம்மா பெரிய வக்கீலா பிடிச்சிருக்காங்க என்று கேட்க, இல்லை சார், அந்த வக்கீல் அம்மாவும் ஆஷாவும் அரெஸ்ட் ஆனதை டிவியில் பார்த்துட்டு உடனே முயற்சி பண்ணியிருக்கிறாரு. அம்மாவும் ஆஷாவும் அவரை வர சொல்லலை, அது எனக்கு நல்லா தெரியும். ஒருவேளை அம்மாவுக்கு வேண்டிய யாராவது ஏற்பாடு பண்ணியிருக்கலாம். இவங்க இங்கே வரலைனா வேற எங்கே போயிருப்பாங்க? நேற்று இரவே போயிட்டாங்களாமே, என் வீட்டுக்கும் வரலை என்று குழம்பியவன் மருத்துவமனைக்கு சென்றான். என்ன பாவா இது, அவங்க எங்கே போனாங்க?
ஐயோ, அது தெரியலையே, தேடுங்க பாவா, பாவம் ஆஷாக்கா என்று கயல் சொல்ல, வேண்டாம் கயல், அவங்க ஒழுங்கா நான் சொன்னதை கேட்டு வெளியே போயிருந்தா சொத்து நகைகளோட சௌகரியமாக இருந்திருக்கலாம். ஆனால் அவங்க என்னை சீண்டி பார்க்க நினச்சாங்க. உன்னால் என்ன பண்ண முடியும் செஞ்சு அப்படின்னாங்க. செஞ்சு காட்டிட்டேன். இப்போ அவங்க கிட்ட எந்த சொத்தும் இல்லை. பேங்க்கில் உள்ள பணம் பிளாக் பண்ணிட்டாங்க, எடுக்க முடியாது. கேஸ் முடிந்த பிறகு அந்த சொத்து பணம் அவங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கணக்கு காட்டணும். காட்டின பிறகு அந்த சொத்தும் பணமும் கைக்கு வரும். ஆனால் எப்படி வரும்? அவங்க கிட்ட தான் எந்த ஆதாரமும் இல்லையே. எப்படியும் அந்த சொத்துக்களை கவர்மெண்ட் எடுத்துக்கும், பேங்க்கு பணமும் வராது. இவங்க மாமா தயவில் மாமாவோட தான் இருப்பாங்க என்று நினைச்சேன். அதுவும் இப்படி படுத்த படுக்கையாக கிடக்கும்போது எங்கே போக முடியும்?